Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, நீயே பார்த்திருப்பாய், நீ தேடாமலேயே உன்னை தேடி பல வாய்ப்புகள் வருவதை. இதே போன்று இன்னும் பல வாய்ப்புகள் இதுபோல் இனி வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் உனக்கு நல்ல காலம் முழுமையாகவே ஆரம்பிக்கப் போகிறது. இதுவரை நீ வெகு சிரமப்பட்டு கை நழுவி போனவைகள்தான் அதிகமாக இருக்கின்றன என வருந்தி கொண்டிருந்தாய் அல்லவா? இனி அப்படியே நடக்காது. இனி அதற்கு அப்படியே மாற்றாக தலைகீழாக நடக்கும். நீ தொட்டது எல்லாம் உனக்கு வெற்றியாக மாறும். நல்லவைகளெல்லாம் தேடி வரும். நல்ல மனிதர்களின் கூட்டணி உனக்கு கிடைக்கும். நீ உயர்வதற்கான எல்லா உதவிகளுமே உன்னை தேடி வரும். ஆனால் எந்த அளவுக்கு உயர்ந்தாலும் நான் என்னும் அகங்காரத்திற்கு மட்டும் நீ சிறிதும் இடம் கொடுக்காமல் இருந்தால் போதும், எல்லாம் வெற்றியிலேயே முடியும். உன்னுடைய முன் ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து, இதை நீ கேட்ட நொடியிலிருந்து குறைய ஆரம்பிக்கப் போகிறது. நீ செய்ய வேண்டியது இந்த ஜென்மத்தில் இனி எந்த தவறும் செய்யாது நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்வில் உன்னை சுற்றி மாற்றம் படிப்படியாக வருவதை மாறுவதை நீயே கண்கூடாக பார்க்கப் போகிறாய். எனக்கு வந்த வாய்ப்புகளையெல்லாம் கை நழுவி விட்டது, யாரோ தட்டி பறித்து விட்டார்கள் என்ற எண்ணம்தானே உன் மனதிற்குள் இருந்தது. இனி அப்படி நடக்காது. எத்தனை வாய்ப்புகளும் உன்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றன தெரியுமா? உன்னிடம் நிறையவே வாய்ப்புகள் வரும். அதில் உனக்கு எது சரியாகப்பட்டதோ அதை நீ தேர்ந்தெடுத்தால் உன் வாழ்க்கையில் நீ நிச்சயம் முன்னேறுவாய். எல்லா வாய்ப்புகளுமே உன் வீட்டு கதவை தட்டும். அதில் உனக்கானது எது நல்லது என்று ஆராய்ந்து பார்த்து அதில் நீ பிடித்துக்கொள். உன் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்கும். உன்னுடைய மனதை வருத்தி கொண்டு குழப்பிக்கொண்டு எங்கும் போகாதே. நான் உனக்கான வாய்ப்புகளை பல முறை தந்தேன், எல்லாமே போய்விட்டது. ஆனால் இனி அப்படி நடக்காது. நல்ல மனிதர்களின் கூட்டணி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வாழ்வில் பல நல்லதுகள் எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கு வெற்றிகளெல்லாம் வந்து குவியப் போகிறது. நீ உயர்வதற்கான எல்லா உதவிகளும் கால நேரம் சூழ்நிலை எல்லாமே கூடி வந்துவிட்டது என் தங்கமே. உன்னுடைய முன் ஜென்மத்து வினையெல்லாம் குறைய ஆரம்பித்து விட்டது. நான் சொல்வது போலவே செய். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கும் மாற்றங்களை படிப்படியாக கவனி. அது உன் வாழ்க்கைக்கு பெரிய படிக்கற்களாக இருக்கும். நீ எட்டி பிடிக்கும் வெற்றியாக கூட இருக்கும். நல்ல வாய்ப்புகளை நீ விட்டு விடாதே. மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைப்பது அரிதானதாகவே இருக்கும். அதனால் நல்ல வாய்ப்பு வரும்போது அதை நீ தக்க வைத்துக் கொள்வதுதான் உனக்கும் உன் எதிர்கால வாழ்க்கைக்கும் நல்லது. அப்பா சொல்வது உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதுக்காக மட்டுமே. தேடி வரும் வாய்ப்பை நீ விட்டு விடாதே.